ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் 90s kids special pettikadai palkova எப்படி பண்ணுறது, வீட்டில் எப்படி பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்காக நான் வந்து ஒரு பேக்கெட் பொரிக்கடலை எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறமா நம்ம இதை பொடிக்கிறதுக்காக ஒரு மிக்சி ஜார் தேவை. அப்புறமா இதுக்கு சுகர் தேவை. அப்புறமா 2 ஏலக்காய், இவ்வளோ தான் தேவை. ஸோ நம்ம வந்து ஒரு கப்பு நிறைய இந்த பொரிக்கடலை எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வந்து இந்த கடலையில் ரெண்டாக உடச்ச மாதிரி இருக்கலாம் பொட்டுக்கடலை, அந்த கடலை எடுத்துக்கோங்க. ஸோ என்கிட்ட அது இல்லை. ஸோ இந்த கடலை இருந்தனால இதை யூஸ் பண்ணியிருக்கிறேன். நம்ம கடலை எடுத்தால் அதே கப்பில் நமக்கு வந்து ஒயிட் சுகர் எடுத்துக்கோங்க. அப்புறமா இதுக்கு வந்து 2 ஏலக்காய் ஆட் பண்ணிக்கோங்க. இவ்வளோ ஆட் பண்ணி நல்லா பேஸ்ட், நல்லா பைன் பவுட்ராக நீங்கள் வந்து பொடிச்சு எடுத்துக்கோங்க. இது நல்லா பொடிச்சு எடுத்ததுக்கப்புறமா நம்ம வந்து இப்போ என்ன பண்ண போகிறோம்னா ஒரு கடாய் எடுத்துக்கணும். இந்த பால்கோவா பண்ணுறதுக்கு என்ன கடாய் எடுப்பீங்களோ அந்த கடாய் எடுத்துக்கோங்க. அதில் வந்து நம்ம இப்போ வந்து கடலையும் சுகரும் எடுத்தோம்ல, அதே கப்பில் பாதி கப் அளவு நெய் எடுத்துக்கோங்க. இந்த கடாய் வந்து அந்த ஈரப்பதம் எல்லாம் போனதுக்கப்புறமா நம்ம வந்து நெய் அதில் ஊற்றி உருக்க தான் போகிறோம். நெய் வந்து நல்லா உருகி வர்றது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். நெய் நல்லா உருகுனதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கோங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணதுக்கப்புறமா நம்ம வந்து பொடிச்சு வச்சுருக்கோம்ல பொட்டுக்கடலை, சுகர், ஏலக்காய், இந்த பவுட்ரை வந்து இதில் வந்து ஆட் பண்ணிக்கணும். மறந்துடக்கூடாது. ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா தான் இதில் வந்து இந்த பவுட்ரை நம்ம ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. கட்டி பிடிக்காமல் மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இதுக்கு வந்து இதை வந்து நம்ம எடுத்து ஒரு ட்ரேயில் வந்து ஆட் பண்ணிக்கணும். ட்ரேயில் ஆட் பண்ணி நமக்கு தேவையான ஷேப்புக்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். ட்ரேயில் ஆட் பண்ணதுக்கப்புறமா இது வந்து ஆறுறது வரைக்கும் வெயிட் பண்ணணும். சில டைமில் வந்து நமக்கு வந்து அது கரெக்டாக அந்த கட்டி தன்மையாட்டு வராது. என்ன பார்த்தீங்களா, இந்த மாதிரி வந்து சுகர் ஆட் பண்ணியிருக்கிறோம்ல, அது வந்து இந்த ஹீட்டில் வந்து இன்னும் மெல்ட் ஆகிட்டு இருக்கும். ஸோ அந்த மாதிரி மெல்ட் ஆகிச்சு அப்படின்னா நீங்கள் வந்து இன்னும் வந்து கொஞ்சம் ஒரு கால் கப்போ இல்லைனா ஒரு கால் கப்பு கொஞ்சம் கம்மியாட்டோ கடலை எடுத்து அதையும் நீங்கள் பவுட்ரு பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கலாம். சுகர் ஆட் பண்ண வேண்டாம், கடலை மட்டும் பவுட்ரு பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா எனக்கு வந்து நான் வந்து ட்ரேயில் அப்ளை பண்ணதுக்கு ட்ரேயில் ஆட் பண்ணதுக்கப்புறமா இதில் வந்து கொஞ்சம் ஈரத்தன்மையாட்டு இருந்து, ஸோ நான் வந்து கால் கப்பு பொரிக்கடலை இன்னும் எடுத்து அதை மிக்சியில் பவுட்ரு பண்ணி இதில் வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். ஸோ நம்ம வந்து ஏற்கனவே எடுப்போம்ல ஒரு ட்ரே, நான் ஷேப்புக்காக இந்த ட்ரே எடுத்துருக்கேன். உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ அந்த ஷேப்புக்கு ட்ரே எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ட்ரேயில் ஆட் பண்ணி இதை வந்து நல்லா சமமாட்டு இது பண்ணி பருத்தி எடுத்துக்கோங்க. இது ஆறுனதுக்கப்புறமா, சூடு ஆறுனதுக்கப்புறமா இது வந்து சூப்பராக ஒரு அந்த கட்டித்தன்மைக்கு அந்த பால்கோவா இருக்கும்ல, கடையில் வாங்குகிற பால்கோவா இதுக்கு வந்துடும். ஸோ அதுக்கப்புறமா நமக்கு தேவைப்படக்கூடிய ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ பார்த்தீங்களா, இதில் ஈரத்தன்மை இருக்குது. ஸோ நான் கொஞ்சம் கூட பொட்டுக்கடலை இதில் ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ பார்த்தீங்களா, அது வந்து நல்லா திக்னஸ் ஆகிடுச்சு, நல்லா ஆறவும் செய்துச்சு. இனி வந்து கத்தியோ இல்லைனா இதுக்கு ஷேப் பண்ணக்கூடிய ஷேப்பர் ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இவ்வளோ தான் நம்ம டேஸ்ட்டான pettikadai_paalkova வந்து ரெடி ஆகியாச்சு. ஸோ இனி வந்து நம்ம சர்வ் பண்ணிக்க வேண்டியதான். இதில் வந்து ஈரப்படாமல் நம்ம கையில் வந்து ஈரம் வச்சுட்டு தொட்டோன்னா கெட்டு போகும். ஸோ அப்படி இல்லைன்னா நம்ம 1 வீக் வரைக்கும் வச்சு இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இவ்வளோ தான். நீங்களும் இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends. என்னோட அப்டேட் உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.